மும்பையை தாக்கிய டவ்தே புயல், ஏராளமான மரங்கள் சாய்ந்தன. டவ்தே புயல் காரணமாக மும்பை, தானே, பால்கர், ராய்காட், சிந்துதுா்க் ஆகிய பகுதிகளில் பலத்த மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்தது. இதில் நேற்று அதிகாலை முதல் மும்பையில் மழை பெய்ய துவங்கியது. குறிப்பாக மதியத்திற்கு பிறகு இடைவிடாமல் நகரில் மழை கொட்டி தீர்த்தது. பலத்த காற்றும் வீசியது. மும்பையை தாக்கிய இந்த புயல் காரணமாக பல இடங்களில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் தேங்கியது. தாதர் இந்து மாதா, பரேல், சயான், காந்தி மார்க்கெட், அந்தேரி ஆசாத் நகர், எஸ்.வி. ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளம் தேங்கியது. மரங்கள் சாய்ந்தன. இதன் காரணமாக சாலை போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. பல வழித்தடங்களில் பெஸ்ட் பஸ்கள் மாற்றுப்பாதைகள் திருப்பி விடப்பட்டன. இதேபோல நகரில் சுமார் 120 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசியது. இதன் காரணமாக பல இடங்களில் ஏராளமான மரங்கள் வேரோடு சாய்ந்தன. காட்கோபரில் மின்சார ரயில் மீதும் மரம் விழுந்தது. விமான நிலையம் மூடல். நகரில் வீசிய பேய்க்காற்றின் காரணமாக பாந்திரா ஒர்லி கடல் மேம்பாலத்திலும் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. இதேபோல புயலால் நேற்று மும்பை விமான நிலையத்திலும் விமான சேவையும் பாதிக்கப்பட்டது. நேற்று மும்பையில் சூறாவளி காற்றுடன் பெய்த பலத்த மழை காரணமாக மரம் விழுந்து வெள்ளம் தேங்கியதால் சாலை, ரயில் மற்றும் விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக விமான நிலையம் காலை 11 மணி முதல் இரவு 10 மணி வரை மூடப்பட்டு 56 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. முதல் மந்திரி ஆய்வு. இந்த நிலையில் முதல் மந்திரி உத்தவ் தாக்கரே மாநிலத்தில் புயலுக்கு எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை பணிகளை ஆய்வு செய்தார். இதையடுத்து மாநில அரசு வெளியிட்ட தகவலில் மாநிலத்தில் கடலோர மாவட்டங்களை சேர்ந்த 12,420 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருந்தது. இதேபோல மும்பை, தானே மற்றும் அருகில் உள்ள பகுதிகளை ஆய்வு செய்த முதலமைச்சர் உத்தவ் தாக்கரே புயலால் கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதிலும் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.